அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனில் இருக்கக்கூடிய நூற்றி பனிரெண்டாவது சூராவை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். சூராவின் பெயர் சூரத்துல் இக்லாஸ். அல் இக்லாஸ் அப்படின்னா ஏகத்துவம் என்று பொருள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். குல் ஹுவல்லாஹு அஹத். நபியே, மனிதர்களை நோக்கி நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹு ஷமத். அல்லாஹ் எவரிடமிருந்தும் தேவையற்றவன். லம் எலிது வலம் யூலத். அல்லாஹ் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவான் அஹத். அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. இந்த பதிவு போடக்கூடிய பாக்கியத்தை கொடுத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இது போல் பயனுள்ள செய்திகளை தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.